கவனி, ஆயுள் கோடுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய சுவாசத்தை அப்படி கவனிங்க. இயல்பாக உங்களுடைய நீங்கள் மூச்சு விடுறத மூச்சு இழுக்கிறத கவனிச்சுட்டே வாங்க. கண்கள் மூடி உங்களுடைய சுவாசத்தில் மட்டும் கவனம் வைங்க. நம்மளுடைய மூச்சுக்கும் நம்மளுடைய ஆயுளுக்கும் சம்மந்தம் இருக்குது. மூச்சின் வேகம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நம்மளுடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படுது. வேகமாக இருந்தால், மெதுவாக இருந்தால், மூச்சோடைய வேகம் மெதுவாக தான் இருக்கணும். வேகமாக இருக்குதுன்னா நம்ம மன அழுத்தத்தில் இருக்கோம், கோபம், வெறுப்பு, விரக்தியில் இருக்கோங்கிற அர்த்தம். அதனால் நீங்கள் கண்கள் மூடி உங்களுடைய சுவாசத்தை மட்டும் கவனிச்சுட்டே வாங்க. ஒரு நிமிடம், ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் இது ஒரு பயிற்சியாக நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்பப்போ தோணுதோ அப்போல்லாம் கண்கள் மூடி உங்களுடைய சுவாசத்தை மட்டும் கவனிங்க. கண்கள் மூடி கவனிங்க. மன இறுக்கம் குறையும், மனபாரம் குறையும்.